முதலமைச்சர் திமுக ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிற திட்டத்தை துவங்கி வச்சிருக்காரு. அதனால அனைத்து ரேஷன் கடைகள்லயும் இன்னைக்கு காலையில இருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்போட கூடவே இந்த மூவாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்து தர போறாங்க. சோ எல்லாரும் போய் வாங்கிக்கலாம். இப்ப உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் மூவாயிரம் ரூபாய் பணம் கிடைக்குமா அப்படிங்கறத நீங்க ஆன்லைன் மூலமாவே செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட ரேஷன் கடையில பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கறதையும் ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரடியா ரேஷன் கடைக்கு போய் பொருட்கள் வாங்கிக்கலாம். சோ இப்ப உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்றதுன்னு பாப்போம். அதுக்கு நீங்க T N P D S dot G O V dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணணும். அங்க பயனாளர் நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்களுடைய ரேஷன் கார்டுல பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பரை அந்த பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதுக்கு கீழே ஒரு கேப்சா இருக்கும், அதையும் சரியா டைப் பண்ணணும். அப்புறம் பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிட்டு மீண்டும் பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கான போர்ட்டல் பேஜ் ஓபன் ஆகும். இங்க லெஃப்ட் சைட்ல எண் விவரம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு கீழே நாலாவது ஆப்ஷனா உரிமை வழங்கல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உரிமை வழங்கல் அப்படிங்கிற பேஜ் ஓபன் ஆகும். இதுல பொருட்கள் அப்படின்னு ஒரு டேபிள்ல கொடுத்திருப்பாங்க. அந்த டேபிள்ல பாருங்க, பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பச்சரிசி, பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மூவாயிரம் ரூபாய், பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சர்க்கரை, பொங்கல் கரும்பு, அதே மாதிரி பொங்கல் சேலை மற்றும் வேஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு லிஸ்ட் டிஸ்பிளே ஆகும். சோ இந்த மாதிரியான லிஸ்ட் உங்களுடைய ரேஷன் கார்டுல ஆன்லைன்ல டிஸ்பிளே ஆகுது அப்படின்னா உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பும் மூவாயிரம் ரூபாய் பணமும் கண்டிப்பா கிடைக்கும். அப்புறம் தைரியமா ரேஷன் கடைக்கு போய் பொருட்களை வாங்கிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்து தருவாங்க. அதே மாதிரி மூவாயிரம் ரூபாய் பணமும் கொடுப்பாங்க. உரிமை வழங்கல் பகுதியில எவ்வளவு குவான்டிட்டி அப்படிங்கறதும் தெளிவா காட்டியிருப்பாங்க. ஒன்ஸ் நீங்க பொருட்கள் வாங்கிட்டதுக்கு அப்புறம் வாங்கிய அளவு அப்படின்னு அப்டேட் ஆகும். இன்னும் வாங்கலனா மீதமுள்ள அளவு அப்படின்னு குவான்டிட்டியும் காமிக்கும். நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா உடனே இதுல அப்டேட் பண்ணிடுவாங்க. சோ இந்த மாதிரி உங்களுக்கான விவரம் இருந்துச்சுன்னா உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இந்த பொங்கல் பரிசு பிளஸ் மூவாயிரம் ரூபாய் கண்டிப்பா கொடுப்பாங்க. நீங்க தைரியமா போய் வாங்கிக்கலாம். இப்போ உங்களுடைய ரேஷன் கடையில இந்த பொருட்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கறதையும் நீங்க ஆன்லைன் மூலமாவே செக் பண்ணிட்டு தான் போய் வாங்கலாம். பதிமூணாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. சோ அவசரம் இல்லாம பொறுமையா கூட நீங்க போய் வாங்கிக்கோங்க. இதுக்காக ஹோம் பேஜ்லயே முதன்மை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போய் நியாய விலை கடைகள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதும் பேஜ் கொஞ்ச நேரம் லோட் ஆகும். அடுத்தபடியா இன்றைய தேதியில் உள்ள நியாய விலை கடை பற்றிய விவரங்களுக்கு இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய மாவட்டத்தின் பேரை செலக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ரேஷன் கடையில பொருள் வாங்குறீங்களோ அந்த கடைக்கு சம்பந்தப்பட்ட மாவட்டத்தை செலக்ட் பண்ணணும். மாவட்டம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய தாலுகா பெயர்கள் காமிக்கும். அதுல இருந்து கரெக்டான தாலுகா பேரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரேஷன் கார்டினுடைய நம்பரை செலக்ட் பண்ணணும். இப்போ கடை விவரம் எல்லாம் வந்திருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் காலம்ல இருக்கிறது தான் ரேஷன் கடை நம்பர், அதை செலக்ட் பண்ணுங்க.
அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆன்லைன் கிரீன் கலர்ல இருந்துச்சுன்னா இப்ப அந்த கடையில பொருட்கள் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ பொங்கல் பரிசு போட்டுட்டாங்களா இல்லையான்னு பார்க்கணும்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. அங்க விற்பனை பட்டியல் அப்படின்னு ஒரு டேபிள் இருக்கும். அதுல இன்னைக்கு தேதி எட்டாம் தேதி அப்படின்னு பொருட்கள் போட்டுட்டு இருக்காங்கன்னு காமிக்கும். இதுல லாஸ்ட்ல காண்க அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ரேஷன் அட்டைக்கு என்னென்ன பொருட்கள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற முழு லிஸ்டும் காமிச்சிடும். அதுல பொங்கல் வேஷ்டி, பச்சரிசி இதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ரேஷன் கடையில இப்போ பொருள் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி ஆன்லைன்ல செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க நேரடியா போய் பொருட்கள் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye, Jai Hind.